வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த டாஸ்மாக் பெரிய பூதாகரமாகி இது முதல் குடும்பம் சொல்லப்போனால் ஸ்டாலின் உதயநிதி முடிவு போகுமான்னு தெரியுது. அந்த அளவுக்கு வைரலாக போயிட்டுருக்கு. பல இன்ஃபர்மேஷன் வந்துட்டுருக்கு. இது டெல்லி பாணி தான். கெஜ்ரிவால் இப்போது அவரும் தோத்துட்டார், கட்சியும் உடைய போகுது. அந்த நிலை தான் வரும். நம்ம நிறையா குறிப்பிட்டிருந்தோம். இப்போ கூட பாருங்கள், அந்த கனிமொழி அந்த பல பேர் குரூப்பில் அமைச்சிருக்காங்க. அந்த ஆப்ரேஷன் செந்தூரை பற்றி உலகளவில் சொல்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. போயிருக்கு. அப்படி இங்கே கூடி பொதுச் செயலாளர் கொடுக்கல இல்லையா, அவங்க வந்து அதில் மதிப்பு கொடுத்தா டிஎம்கேலேருந்து கனிமொழி அமைச்சிருக்காங்க. பல கட்சியிலேருந்து போனாங்க, அதில் ஒரு கனிமொழி டிஎம்கேலேருந்து இந்த சொல்லியிருந்தோம். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த 1.5 வருஷம் போய் செந்தில் பாலாஜி உள்ளே இருந்துட்டு வந்துட்டு இருக்கும் போதே என்னாச்சு, உதயநிதி கையில் போயிடுச்சு. முத்துசாமி அது சம்பாதிக்க மாட்டார். இப்போவும் முத்துசாமி தரு டாஸ்மாக். அப்போது அவர் வந்தப்பறம் இங்கே வந்து இவங்க கரூர் கம்பெனி அதில் ஈடுபாடு காமிக்கல. இப்போ அவர் சரண்டர் ஆகிட்டார் டெல்லியில் செந்தில் பாலாஜி. நான் வந்து இந்த மாதிரி கரூர் கேங் வச்சு தான் சம்பாதிச்சு கொடுத்தாரு. அது பாட்டிலுக்கு மட்டும் இல்லை, இப்போ கண்டுபிடிச்ச 1000 கோடி பார்த்துட்டு இருக்கிறது இந்த மூடி கீடி லேபிள் உள்ளிட்டது டூப்ளிகேட் சரக்கு அதெல்லாம் இருக்குது. எல்லாம் இவங்க வந்து இப்போது அவ்வளோ தூரம் பெரிய ஆள் இருந்த சசிகலாவே நீங்கள் எங்கே இருக்காங்கன்னு தெரியும். உள்ளே போயிட்டு வந்துட்டு வெளியில் வந்து நிரபராயம் வந்து ஜெயலலிதா ஜெயித்தாங்க. ஆனால் கடைசியில் இல்லாதனால அது கேஸ் பெண்டிங்காக போச்சு. அது இது பண்ணிட்டாங்க. அதை பார்த்து இவங்க திருந்தலை. அது என்ன ரவுடி கட்சி, ஆனால் பழனிசாமி சொல்கிற மாதிரி இப்போ ஓடுறாருன்னு இப்போ வந்து இப்போ அந்த ஃபண்டு வேணும்னு போகிற அப்படி இன்னும் சில ஃபண்டு வேணும்னு சுப்ரீம் கோர்ட்லேயும் வழக்கு போடுறாங்க. அதை ஏற்றுக்கவே இல்லை அந்த கல்விக் கொள்கையை. எப்படி ஃபண்டு தருவாங்க? அதே தான். அதே மாதிரி இப்போ அந்த வழக்கு விசாரிக்கிறதுக்கு திருப்பி சுப்ரீம் கோர்ட் போய் இப்போ போடுறாங்கன்னு ஒரு பேச்சுக்கு வச்சு அது என்ன சொல்லியிருக்காங்க, ஹைகோர்ட் சொன்னதை சொல்லுவாங்க. அது என்னன்ற நாளைக்கு வருங்கிறாங்க, என்னென்னு பார்க்கலாம். இப்போது செந்தில் பாலாஜி என்ன சொல்லிட்டாரு, இதெல்லாம் சம்பாதிச்சு கொடுத்தா நான் ஒன்று வச்சுக்கல, என்ன நான் ஏற்கனவே 1.5 வருஷம் உள்ள வந்துட்டேன். இப்போ இதை சம்பாதிக்கிறேன்னா உதயநிதி வந்து இந்த தம்பியை யார் இந்த தம்பின்ற ஆளை பாலிய சிநேகிதரில் உள்ளே விட்டு அவங்க சாதாரண குடும்பம் அப்பா லெவலில் கம்பெனி ஆரம்பிக்க வச்சு இங்கே திமுகவுக்கும் ஃபாரினில் கொண்டு போய் அதை மணி லாண்ட்ரிங் பண்ணி அந்த பணம் இங்கே வந்து கோவையில் உள்ள அந்த கொங்குப்பேட்டில் உள்ள கம்பெனிகளில் போய் அதை அவங்களுக்கு ஒரு 40% 60% இங்கே கொடுப்பாங்க கட்சிக்கு. பிளாக் மணி மாதிரி உள்ளது ஒயிட்டாக்கி கணக்கில் வராத பணம் தான் பிளாக் மணினா. அப்போ அங்கே போய் இங்கே வரும். அப்போ திருச்சிக்கார பையன் வர தம்பி, யார் அந்த தம்பி லண்டன் முடி, இப்போ லண்டன் தப்பிச்சு, நீ எதுக்கு தப்பிச்சு போகிற, என்ன கேள்வி செந்தில் பாலாஜி இந்த அப்படி பண்ணனால தான் ஜெயிலில் இருந்த அப்படி. ஆமாம், அவங்க சொன்னாங்க பண்ணி கொடுத்தா சொல்லி போடு, அதுக்கு தப்பிச்சு போய் லண்டன் போய் உட்கார், எங்கே போனால் பிடிப்பாங்க. உள்ளே சொல்லிட்டா கூட பேசாமல் போயிடுவாங்க இடியில்.
அதனால் அவர் சொல்லிட்டார், இதெல்லாம் இவங்களுக்காக தான் பண்ணேன், என்கிட்ட ஒன்றும் இல்லை அப்படி வாக்குமூலம் கொடுத்தது தான். இப்போது அந்த கேப் உள்ள அந்த கேப்பில் உதயநிதி டேக் ஓவர் பண்ணதால தான் இந்த இது வந்திருக்குது, இந்த ரித்தீஸு. அப்புறம் அந்த ஸ்டாலின் பிரதரோட எல்டர் பிரதரோட பேத்தி மாப்பிள்ளை ஆகாஷ் 500 கோடியில் படம் எடுக்கிறது. அவன் முதல் படம் எடுத்துல அவன் பார்த்தா பார்ப்பான், இது எப்படி ஒன்றா தனுஷ். இப்போ அவங்களாம் மாட்ட போகிறாங்கன்றாங்க. தனுஷு சிவகார்த்திகேயன் எல்லாம் வந்து நடித்து அதில் என்னென்னு பார்ப்பாங்க, எவ்வளோ பணம் வாங்கினா எல்லாமே கேட்பாங்க. ஒன்று வந்தாச்சுன்னா எல்லாம் யாராக இருந்தாலும் கேட்பாங்க. இதில் வந்து அடுத்த மாதம் இல்லைன்னா உதயநிதிக்குள் நோட்டீஸ் அனுப்புவாங்க, வந்து ஆஜராக சொல்லின்றாங்க. அந்த அளவுக்கு எவிடன்ஸ் இருக்குது. அந்த எம்டியும் கொடுத்துட்டாரு, அந்த துணை மேலாளர் இணை மேலாளர் எல்லாமே கொடுத்துட்டாங்க. அந்த ஜென்ரல் மேனேஜர் மாதிரி உள்ளவங்க, பொது மேலாளர் இணை மேலாளர் சங்கீதா உட்பட விசாகன்னா. ஸோ இதை நோக்கி தான் போகும், அதான் தெரியுது கிளியர் கட், அதான் மெசேஜ். அப்போது உதயநிதி இது கடையில் வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இல்லை, எல்லாம் பண்ணி கொடுத்து அவருக்கு ஒன்றும் தராத மாப்பிள்ளை லண்டன் போய் உட்காந்துட்டார். அவங்க நெருக்கடி நான் மட்டும் பண்ணுறதுக்கு இல்லைன்ற மாதிரி கேள்வி. அவருக்கு எம்பி எதுவும் தரல. அப்போது இந்த கட்டத்தில் யாரை வச்சு சமாளிக்கிறதுன்னு தெரியல. ஸோ எங்கே அடித்தா எங்கே வந்து தெரியும், யாரும் யோக்கியர் இல்லை. அதனால் உதயநிதி மேலே கை வைப்பாங்க. அது ஒரு 1-2 மாதத்துக்குள்ளே வைப்பாங்க. எல்லாம் தேர்தல் ஒட்டி மக்கள் இது பண்ணணுன்றதான் வேறு ஒன்று. ரெண்டாவது எடப்பாடியும் ஆன்மீக சுற்றுலா போக போகிறாரு, இந்துக்கள் ஓட்டு கவர்றதுக்காக. எப்படி முஸ்லீம் ஓட்டு விஜய் சீமான்கெலாம் பிரியும் அப்படிங்கிறதுல அவர் ஒரு இது பண்ண போகிறாரு. ஸோ போக போக பல கூத்து நடக்கும், சிக்கிப்பாங்க. இப்போவே பாருங்கள், அரக்கோணம் மேட்ரு வந்திருக்கு. அந்த ஞானசேகரன் மாதிரி 1 இயருக்கு 10 மாதம் இருக்கும்போது மாட்டோம். டிசம்பருக்கு மேலே காபந்து மாதிரி தானே மாறப்போகுது அரசாங்கமே. ஏன்னா ஃபுல் பட்ஜெட் போட முடியாது இல்லையா ஜனவரி ஏப்ரலில் டிசம்பரில். அந்த வேகம் அப்போ எடுக்கும். ஆனால் அதோட இந்த இது உதயநிதி மேட்ரு இன்னொரு 2 மாதத்துக்குள்ளே அடுத்த மாதங்கிறாங்க. அது எப்படி கொண்டுறாங்கன்றிருக்கு. ஒரு நோட்டீஸ் கொடுத்து கலகலக்க வைப்பாங்க. அது என்ன வர நாட்கள் தெரிய வரும். பார்ப்போம். நன்றி. ஜெயஹிந்த்.